எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் செய்யுள் பகுதியில் இயல் ஏழு இதில் அதிசய மலர் பகுதியிலேருந்து வினாடை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். தமிழ் நதியின் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைவாணி. தமிழ் நதியின் இயற்பெயர் வந்து கலைவாணி. அடுத்து தமிழ் நதியின் சிறுகதை நூலின் பெயர் என்ன அப்படின்னா நந்தகுமாரனுக்கு மாதங்கி வழங்கியது. தமிழ் நதியின் சிறுகதை நூலின் பெயர் வந்து நந்தகுமாரனுக்கு மாதங்கி வழங்கியது. அடுத்து அதிசய மலர் மலரின் புன்னகையை பிடித்தவாறு தமிழ் நதி கடக்கச் சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த கால துயரங்களை. அதிசய மலரின் புன்னகையை பிடித்தவாறு தமிழ் நதி கடக்க சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த கால துயரங்களை. அடுத்து அதிசய மலர் எனும் தலைப்பில் அமைந்த கவிதை இடம்பெற்ற நூலின் பெயர் என்ன அப்படின்னா அதன் பிறகும் எஞ்சும். அதிசய மலர் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை இடம்பெற்ற நூலின் பெயர் வந்து அதன் பிறகும் எஞ்சும். அடுத்து பார்த்தீங்கன்னா இனி செடியிலிருந்து பெருகும் காடு அது கொண்டும் பெருமழை. இதில் பெருமழை அப்படிங்கிறோட இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. இனி செடியிலிருந்து பெருகும் காடு அது கொண்டும் பெருமழை. பெருமழை பெருமழை வந்து இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. அடுத்து தமிழ் நதி கலைத்துறையில் பட்டம் பெற்ற பல்கலைக்கழகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். தமிழ் நதி கலைத்துறையில் பட்டம் பெற்ற பல்கலைக்கழகம் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். அடுத்து தமிழ் நதியின் படைப்புகள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுகதை வந்து நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது. கவிதை வந்து சூரியன் தனித்தலையும் பகல் இரவுகளில் பொழியும் துயரப்பனி. அப்புறம் அதன் பிறகும் எஞ்சும். சிறுகதை வந்து நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது. கவிதை என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனின் சூரியன் தனித்து தனித்தலையும் பகல் இரவுகளில் பொழியும் துயரப்பனி. அடுத்து அதன் பிறகும் எஞ்சும். அடுத்து குறுநாவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கானல் வரி. குறுநாவல் வந்து கானல் வரி. நாவல் என்ன பேர் பார்த்தீங்கன்னா ஈழம் கைவிட்ட தேசம் பார்த்தீனியம். குறுநாவல் வந்து கானல் வரி. நாவல் பார்த்தீங்கன்னா ஈழம் கைவிட்ட தேசம் பார்த்தீனியம். அடுத்து அதிசய மலர் கவிதையின் மனிதர்களின் அவலங்களாக தமிழ்நதி கூறுவன யாவை? அதிசய மலர் கவிதையில் மனிதர்களின் அவலங்களாக தமிழ்நதி கூறுவன என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களின் உள்ளத்தில் அதிக அளவில் துயரங்களை சுமந்து கொண்டு போருக்கு பின் மொட்டுகள் விரிந்த மலரைப் போல மக்கள் வாழ்கின்றனர் என்கிறார் கவிஞர். அதிசய மலர் கவிதையில் மனிதர்களின் அவலங்களாக தமிழ்நதி கூறுவது வந்து மக்களின் உள்ளத்தில் அதிக அளவில் துயரங்களை சுமந்து கொண்டு போருக்கு பின் மொட்டுகள் விரிந்த மலரைப் போல மக்கள் வாழ்கின்றனர் என்கிறார் கவிஞர்.
தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நாளைக்கு நம்ம வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் செய்திகளை தொடர்ச்சியாக வினா வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்களும் நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் வீடியோ முழு முழுமையாக பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற இது எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி. நாளை சந்திப்போம்.